கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர் பாத பங்கஜம். வணக்கம். துலாம் ராசிக்கான ராசி பலன்களில் முதலில் இந்த மாத கிரகநிலைகளை பற்றி பார்ப்போம். நவம்பர் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உச்சமாகி கடகத்தில் அமர்ந்துள்ளார். கேது பகவான் சிம்மத்தில் உள்ளார். சுக்கிர பகவான் கன்னியில் நீசமாக இருக்கிறார். சூரியன் துலாத்தில் நீசமடைந்துள்ளார். புத பகவான் விருச்சிகத்தில் உள்ளார். செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சியாக அமர்ந்துள்ளார். ராகு பகவான் கும்பத்தில் சந்திரனுடன் இணைந்துள்ளார். சனி பகவான் மீனத்தில் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். கிரக மாற்றங்களில் பதினாறாம் தேதி சுக்கிர பகவான் துலாமில் ஆட்சியாகிறார். இருபத்தி மூன்றாம் தேதி புத பகவான் வக்ரம் ஆரம்பமாகிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆரம்பம். முப்பதாம் தேதி சூரிய பகவான் விருச்சிகம் வருவார். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் குரு பகவான் பத்தில் அமர்ந்து உச்சமாகி தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் அதிபதி செவ்வாய் ரெண்டில் அமர்ந்தும் ஒன்பதாம் அதிபதி புதன் ரெண்டில் இணைந்தும் அமர்ந்துள்ளார்கள். கணவன் அல்லது மனைவி வாழ்க்கை துணைக்கு வருமானம் சிறப்பாக வரும். பணவரவில் இருந்த தடைகள் அகலும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பும். தந்தை மாத பிற்பகுதியில் உங்களை புரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனையில் இருப்பவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். நோய் குணமாகும். புதிய வீடு கட்டும் அல்லது பழைய வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு தடை தாமதத்திற்கு பிறகு கிடைக்கும். ராசியாதிபதி சுக்கிரன் பனிரெண்டில் நீசமாக இருந்தாலும் இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல் ஆட்சி வலுவை அடைவார். உச்சத்தை நோக்கி நகர்வதால் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். சூரியன் துலாமில் நீசமானாலும் சுக்கிரன் பதினாறாம் தேதிக்கு மேல் துலாமில் சென்று ஆட்சி வலுவை பெறும்போது சூரிய பகவான் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இழந்த வலுவை திரும்ப பெறுவார். தந்தை இந்த மாத பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். ஆனாலும் அவர் பாதகாதிபதி. அவர் நல்லது என்று நினைத்து ஒன்றை செய்ய அதில் உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் போகும். சனி பகவான் நாலு ஐந்து வீட்டுக்கு அதிபதியாவார். இவர் ஒரு கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதியாவதால் இவர் ராஜயோகாதிபதி. சனி பகவான் ரிஷப துலாம் லக்னமான சுக்கிர பகவானின் ராசிக்கு நல்லதையே செய்பவர். சுக்கிர பகவானின் அதி நட்பானவர் சனி பகவான். சனி பகவான் ஆறில் வக்ரமாக உள்ளார். இந்நிலையில் குரு பார்வையால் புதிய வேலை கிடைக்கும். மந்தத்தன்மை, சோம்பேறித்தனம் விலகிவிடும். நமக்கான முயற்சிகளை நாமே செய்யலாம் என்று தோன்றும். உடன் வேலை செய்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். செய்த முயற்சியில் வெற்றி உண்டு. கடினமாக உழைப்பீர்கள். அதற்கேற்ற பலனும் நிச்சயம் கிடைக்கும். தன்னம்பிக்கை கூடும். மனதை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் நாட்டம் குறையும். எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உருவாகும். உழைத்து முன்னேறும் காலம் இது. ஐந்தில் ராகு குழந்தைகள் விஷயத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்யவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.